உங்கள் வீட்டில் குபேர சிலை இருக்கா? இனி நீங்க தான் ராஜா. உடனே இரண்டு விஷயத்தை செய்யுங்கள். kubera பூஜை எப்போது செய்வது, என்ன பலன், வீடு எவ்வாறு இருக்க வேண்டும், செல்வம் வந்து சேர வழி எது, kubera வழிபாட்டில் இருக்குது பதில். செல்வ வசதி, பொருளாதார வளர்ச்சி, கணக்கிலடங்காத நிதி வளம், வருமானம் அதிகரிப்பு, கடன் நீக்கம் என நம்மில் பலர் ஆசைப்படுகிறோம். ஆனால் இந்த பலன்கள் யாருக்கெல்லாம் கைகூடும், அதற்கான அடிப்படை வழி kubera பூஜை என்றே வல்லுநர்கள் கூறுகிறார்கள். kubera பூஜை எப்போது செய்வது சிறந்தது? kubera பூஜைக்கு வியாழக்கிழமையும் புதன்கிழமையும் மிகவும் புனிதமான நாட்களாக கருதப்படுகின்றன. வியாழன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது, புதன் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு இந்த நேரங்களில் குபேரருக்கு தீபம் ஏற்றி நவதானியங்கள் வைத்து குருதலம் அல்லது மஞ்சள் அரிசி கொண்டு பூஜை செய்தால் வீட்டு நிதிநிலை உயரத் தொடங்கும். தீபாவளி, தான் தேர்ப்பு, வளர்பிறை சஷ்டி, பஞ்சமி நாட்கள் ஆகியனவும் kubera வழிபாட்டுக்கு சிறந்த வாய்ப்புகள். kubera பூஜை செய்வதால் கிடைக்கும் பலன்கள்: செல்வம் சேரும், வருமானம் நிலையாகும், வீட்டில் பண ஓட்டம் பெருகும், வீட்டு நிதி தடை நீங்கும், இருந்த கடன்கள் இழுபறி இல்லாமல் தீரும், சந்ததிக்கு நல்லதுகள், பிள்ளைகளுக்கு கல்வி, வேலை, திருமணம் போன்ற நல்ல நிகழ்வுகள் ஏற்படும், வியாபாரத்தில் வளர்ச்சி, தொழில் பிசினஸில் லாபம் பெருகும், சாந்தி நிலை ஏற்படும், குடும்பத்தில் ஒற்றுமை, மன அமைதி காணப்படும். குபேரர் வர வைக்கும் வீடு எப்படி இருக்க வேண்டும்? குபேரர் செல்வத்தின் கடவுள். அவர் வந்தால் வீடு சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருக்க வேண்டும். அதே சமயம் வீடு தூய்மையாக இல்லை என்றால் செல்வ வாசல் மூடப்பட்டே விடும் என சாஸ்திரம் எச்சரிக்கிறது. வீட்டு வாசல் நாள்தோறும் சுத்தம் செய்ய வேண்டும். கோலம் போடுவது சிறந்தது. கிழக்கு பக்கம் திறந்திருக்க வேண்டும். kubera சக்தி கிழக்கிலிருந்து நுழைகிறது. அழுக்கான பாத்ரூம், கழிவறை இல்லாமல் இருக்க வேண்டும். வாசனை தவிர்க்க வேண்டும். தொட்டியில் நீர் தேங்க விடக்கூடாது. செல்வ ஓட்டத்தை தடை செய்கிறது. அழகு மிகுந்த பூஜை அறை இருக்க வேண்டும். குபேரரை அமர்த்தி வழிபடக்கூடிய சுத்தமான இடம் வேண்டும். பூஜை செய்வது எப்படி? குபேரர் படம் அல்லது சிலை இல்லை என்றால் கூட பரவாயில்லை. மஞ்சள் கோலத்தில் நவதானியம் வைத்து குபேரருக்கு தீபம், தூபம், கற்பூரம் ஏற்றி நன்றியுடன் வழிபடலாம். ஓம் யக்ஷாய குபேராய வைஷ்ணவராய தனதான்யாதிபதியே என்ற மந்திரம் சொல்லலாம். kubera பூஜையை மகாலட்சுமி பூஜையுடன் இணைத்து செய்தால் பலன் அதிகரிக்கும். வீடு சுத்தமாகவும் மனம் நன்றியுடனும் இருந்தால்தான் குபேரர் வாசல் தேடி வருவார் என்பது நம்முள் ஒருவர் நம்ப வேண்டிய தர்ம உண்மை. செல்வம் மட்டுமல்ல, சுகமும் அமைதியும் உங்கள் வீட்டுக்குள் குடியிருக்கும். kubera பூஜை என்பது ஒரே நாளுக்கான நிகழ்வு அல்ல, அது ஒரு மனப்பான்மை. செல்வத்தை பொறுப்புடன் வரவேற்கும் பண்பாட்டின் தொடக்கம்.